சுமந்திரனுடன் கதைப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். கௌசல்யா சுமந்திரனுடன் ஒரு நாளும் தொலைபேசியில் கூட கதைத்ததில்லை. தேவையில்லாத தகவல்களை பரப்பாதீர்கள். கௌசல்யா நாடாளுமன்றம் செல்வதற்காக எனக்கு சதி செய்கின்றார் என்றெல்லாம் கூறுகின்றீர்கள். அப்படியெல்லாம் என் வைரம் செய்யாது என்று Archuna ராமநாதன் அவர்கள் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இருந்து கொண்டு தனது யூடியூப் பக்கத்திலே ஒரு காணொலி ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றார். அதனை தாண்டி தனக்கு நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு நேரம் தரவில்லை என்பது தொடர்பாகவும் மற்றொரு காணொலியை சற்று முன்னர் வெளியிட்டிருக்கின்றார். இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ராமநாதன் Archuna விவகாரம் தொடர்ந்து பேசப்படுகின்ற விவகாரமாக மாறியிருக்கின்றது. அந்த வகையில் இது தொடர்பாக பல காணொலிகளை Archuna ராமநாதன் அவர்கள் தனது யூடியூப் பக்கத்திலே வெளியிட்டு வருகின்றார். அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் இன்றைய தினம் என்று தொடர் காணொலிகளை வெளியிட்டு வருகின்றார். இன்னும் சொல்ல போனால் Archuna கௌசல்யாவை துரோகி என்று சொன்னார் என்று ஒரு காணொலி வெளியாக இருந்தது. அதாவது அவர் கதைத்த முழு காணொலியிலிருந்து சிறு பகுதியை துண்டாக்கி அந்த காணொலியை சமூக வலைத்தளங்களில் ஏனையோர் பரப்பி வந்தார்கள். இந்த நிலையில்தான் இதுக்கு பதிலளிக்கும் விதமாகவும் அவர் பல விளக்கங்களை கொடுத்திருக்கின்றார். கௌசல்யா ஆரம்பத்தில் தங்கம், அதற்கு மேல் தற்பொழுது வைரம், கடவுள் அவள். அவள் மாதிரி ஒரு பெண் கிடைப்பதற்கு பெற்றோர்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அதை தவிர அவளை முடிப்பவன் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அப்படி ஒரு சிறந்த பெண் எனக்காக ஆரம்பத்திலிருந்து இன்று வரை நிற்கின்றாள். அவர் தேர்தலில் அவள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு கூட தயாராக இல்லை. ஆனால் நான் தான் கட்டாயப்படுத்தி போட்டியிட வைத்தேன். நான் மாகாண சபைக்கு செல்லுகின்ற போது அவளை நாடாளுமன்றம் அனுப்புவேன். அப்படி இல்லை என்று சொல்லி அவள் மாகாண சபைக்கு செல்ல விரும்பினால் அவளை நான் முதலமைச்சர் ஆக்குவேன் என்று பல விடயங்களை எல்லாம் அவர் ஏற்கனவே வெளியிட்ட காணொலியில் குறிப்பிட்டிருந்தார். அது தொடர்பாக நாங்களும் வெளியிட்டிருந்தோம். இவ்வாறான சூழ்நிலைத்தான் இன்றைய தினமும் கௌசல்யா தொடர்பாக ஒரு காணொலியை சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் நாடாளுமன்றத்திலிருந்து அவர் வெளியிட்டிருக்கின்றார். அதிலே கௌசல்யா திட்டமிட்டு எனது வழக்குகளை தோற்கடிக்க வைப்பதாகவும், கௌசல்யா நாடாளுமன்றம் செல்வதற்காக எனது அனைத்து வழக்குகளையுமே தோல்வியில் முடிப்பதற்கு சதி செய்வதாகவும், எனது இருபத்தி மூன்று வழக்குகளையும் கௌசல்யா தான் பார்த்துக் கொள்கின்றார். அந்த வகையில் தான் கௌசல்யா மீது அனைவருமே பழி போடுகின்றார்கள். அதை தவிர இருபத்தி நாலாவது வழக்கும் எனக்கு வரப்போவதாக அறிகின்றேன், வந்தால் பார்ப்போம். இந்த நிலையில்தான் நான் தற்பொழுது ஒரு முடிவினை எடுத்திருக்கின்றேன். இனி இந்த வழக்கு தொடர்பான பிரச்சனையெல்லாம் நான் தான் பார்க்க போகின்றேன். நான் தான் சட்டத்தரணிகளுடன் கதைக்கப் போகின்றேன். நான் தான் ஆவணங்களை அவர்களுக்கு அனுப்பி வைக்கப் போகின்றேன். மேலோட்டமாக கௌசல்யா பார்த்து கொண்டிருப்பாள். இன்றைய தினம் கூட ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையின் போது கையொப்பமிட வந்தது. அப்போது நான் கௌசல்யாவை பேசிவிட்டேன். கௌசல்யா ஒரு மணித்தியாலமாக அழுது கொண்டிருந்தால் அவளின் தங்கை, அவளை பேசுவதற்கு எனக்கு உரிமை இருக்கின்றது. அதனை தாண்டி கௌசல்யா சுமந்திரனுடன் கதைக்கின்றார். சுமந்திரனுடன் சேர்ந்து அர்ஜுனாக்கு எதிராக சதி செய்கின்றாள். சுமந்திரனுடன் சேர்ந்து அர்ஜுனாக்கு எதிராக சதி செய்கின்றாள். அல்ல சுமந்திரனையும் அர்ஜுனாவையும் இணைக்க முயற்சிக்கின்றாள் என்பது போன்ற பல பேச்சுக்கள் வந்து கொண்டிருக்கின்றது. நான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனுடன் கதைப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். அவர் மட்டுமல்ல, அனைவருடனும் கதைப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். சேர்ந்து இயங்குவது தொடர்பாக எல்லாம் அது புறவு எடுக்கின்ற முடிவு. ஆனால் பேசுவதற்கு நான் எப்போதுமே தயாராக இருக்கின்றேன். அதை தவிர அவள் எப்போதுமே எனது பதவிக்கோ இதற்கோ ஆசைப்பட்டதில்லை. ஏதாவது பிரச்சனை எனக்கு ஏற்பட்டால் அவளுக்கு தான் அந்த பதவி போகும், அதை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இவ்வாறான சூழ்நிலையை தான் அவள் நாடாளுமன்றம் செல்ல விரும்புகின்ற பட்சத்தில் தான் எனக்கு எதிராக வருகின்ற இந்த வழக்குகளை எல்லாம் அவள் வேண்டுமென்றே திட்டமிட்டே தோற்கடிக்கின்றாள் என்று அவர் கூறியிருக்கின்றார். அதனை தாண்டி பல விடயங்களை அந்த காணொலியிலே வெளியிட்டிருந்தார். கிட்டத்தட்ட பதிமூன்று நிமிடங்களாக அந்த காணொலி அமைந்திருந்தது. அது தவிர மற்றொரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அதிலே தனக்கு நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படவில்லை, இது தொடர்பாக நேற்றைய தினம் நான் நாடாளுமன்றத்தில் கேட்டிருந்தேன், எனக்கான நேரத்தை தாருங்கள் என்று சொல்லி அது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவருக்கு கடிதம் அனுப்பியிருப்பதாக கூறியிருந்தார்கள். இந்த நிலையில் இன்றைய தினமும் பிரதி சபாநாயகரிடம் நான் பேசியிருந்தேன். அதன் அதனை விசாரிப்பதற்கு குழு ஒன்று, அதாவது மூன்று பேர் அடங்கிய குழு ஒன்று அமைக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இதனைத்தான் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு ஊடக வலையமைப்பு, இணைய ஊடக வலையமைப்பு தவறான செய்தியை போட்டு வருகின்றது. அதாவது Archuna வின் சிறப்புரிமை கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது, அது தொடர்பாக விசாரிப்பதற்குத்தான் குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இவர்களால் தான் சமூக பிறழ்வு ஏற்படுகின்றது. இவர்கள் தான் ஆவா குழு வெட்டுவதற்கு முன்பே வீடியோ எடுத்து போடுகின்றவர்கள். இவ்வாறானவர்களால் தான் பிரச்சனை வருகின்றது. மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஆகையால் சரியான செய்திகளை இவர்கள் போட வேண்டும் என்று ஊடகத்தை சாடியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் பிரதி சபாநாயகரிடமும் நான் இது தொடர்பாக பேசியிருக்கின்றேன். சிங்கள தலைவர்கள் தமிழர்கள் பேசுவதை விரும்பவில்லை, அதாவது சிறுபான்மை இனத்தவர்கள் பேசுவதை விரும்பவில்லை. பேசாதவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கின்றார்கள், பேச வருபவர்களை தடுக்கின்றார்கள். சிறுபான்மை இனமாக இருப்பதால் இப்படியெல்லாம் செய்கின்றார்களோ என்று தோன்றுகின்றது என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அனைவருக்கும் தெரியும், தொடர்ந்து அவருக்கு நாடாளுமன்றத்திலே பேசுவதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வருடம் ஆரம்பித்த நிலையில் நேற்றைய தினம் கூட்டத்தொடர் ஆரம்பமாகின்றது. இந்த இரண்டாவது நாளாக நாடாளுமன்றத்தில் விவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படியான சந்தர்ப்பத்தில் தான் Archuna ராமநாதனுக்கான நேரம் கொடுக்கப்படவில்லை. Archuna ராமநாதன் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பல விடயங்களை பேசுவதற்கு தயாராக இருக்கின்றார். அவரிடம் சென்று பல பேர் தங்களது குறைகளை கூறியிருக்கின்றார்கள். எனவே அது தொடர்பாக பேசுவதாக யாழ்ப்பாணத்தில் உறுதியளித்து விட்டு சென்றிருக்கின்றார். ஆனால் அங்கு அவருக்கு நேரம் கொடுக்கப்படவில்லை. அவர் சுயேட்சை எம்பியாக இருப்பதால் அவருக்கான நேரத்தை எதிர்க்கட்சி தான் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் எதிர்க்கட்சி தலைவர் திட்டமிட்டு கொடுக்காமல் இருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. இது தவிர அவரை பழிவாங்குவதற்காகவே சஜித் பிரேமதாசா இப்படி செய்கின்றார் என்று பலர் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். அதாவது நாடாளுமன்றம் முதல் முதலாக கூடிய வேளை, அதாவது அனுர தலைமையிலான நாடாளுமன்றம் கூடிய வேளை, அந்த சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சி தலைவர் அந்த சந்தர்ப்பத்திலே எதிர்க்கட்சி தலைவர் ஆசனத்தில் Archuna அமர்ந்திருந்தார். அப்போது யாருக்கென்று எதுவுமே ஒதுக்கப்படவில்லை. ஆகையால் முதல் அமர்வு என்கின்ற அடிப்படையிலே போய் அவர் இருந்ததாக விளக்கம் கூறினார். ஆனால் அந்த விவகாரம் பெரும் சர்ச்சையாக மாறியது. இலங்கை முழுவதும் அந்த விவகாரம் பேசப்பட்டது. அரசியல் ரீதியிலும் அந்த அரசியல் ரீதியிலும் அந்த விடயம் பேசப்பட்டது. அதற்கு பழிவாங்கும் எண்ணத்தில் தான் இப்படியெல்லாம் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் செய்கின்றார் என்கின்ற ஒரு கருத்தையும் பலர் கூறி வருகின்றார்கள். அதனை தாண்டி தற்பொழுது கௌசல்யா தொடர்பாக இன்றைய தினம் வெளியிட்டிருக்கின்ற காணொலியிலே அவர் சுமந்திரனுடன் கதைப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று கூறிய போது அதற்கு கீழே பலர் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். சுமந்திரனுடன் இணைந்தால் உங்களை நாங்கள் புறக்கணிப்போம் என்று கூறி வருகின்றார்கள். சுமந்திரனுடன் இணையக்கூடாது என்று சொல்லி வருகின்றார்கள். எனவே இனி வருகின்ற அவரது காலப்பகுதி எப்படி அமையப் போகின்றது என்பது தொடர்பாக இங்கே பெரிய கேள்வி இருக்கின்றது. அதை தவிர அவர் இன்னும் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். அதிலே அவர் இன்னும் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். தனிப்பட்ட தாக்குதல்கள் தமிழர் பகுதியிலே அதிகமாக இடம்பெறுகின்றது. அதாவது தமிழர் அரசியலில் அது தொடர்ந்து இடம்பெறுகின்றது. சிங்கள பக்கத்திலே அப்படி அல்ல. ஆனால் தமிழர் பகுதியிலே நாங்கள் நாங்கள் பெரியாக்கள் என்று ஒவ்வொருவரும் நினைத்துக் கொள்கின்றார்கள். அது தவிர யூடியூப் தொடர்பாகவும் அவர் சாடியிருந்தார். தங்களை ஒரு வைத்தியர் சட்டத்தரணி நினைக்கின்றார்கள். அவர்களது வீடியோ ஒரு நாற்பதாயிரம் வியூவர்ஸ் வந்துவிட்டது சொன்னால், அதாவது தமிழர்கள் ஒரு தலைமைத்துவத்துக்கு இயங்குவதற்கு தயாராகவில்லை. அதனால் தான் பிரபாகரன் அவர்கள் புலிகள் அமைப்பை உருவாக்குகின்ற போது பல ஒட்டுக்குழுக்களை உருவாக்கினார்கள். பிரிந்து கிழக்கிலே தனியாக விடுதலை புலிகள் அமைப்பை ஆரம்பிக்க போகின்றோம் என்று கருணா பிள்ளையான் தனியாக போனார்கள். இவர்களுக்குள் ஒற்றுமை இல்லை. ஒரு தலைமைத்துவம் உள்ளவர்களுக்கு கீழே வேலை செய்வதற்கு இவர்களுக்கு இணக்கமில்லை. இவர்கள் இப்படித்தான் தொடர்ந்து குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். பெண்கள் ஏதாவது ஒரு விடயத்துக்கு வந்தால் அதனை அதிசயமாக பார்க்கின்றார்கள், உற்று நோக்குகின்றார்கள். ஆனால் அந்த பெண்களை தொடர்ந்து விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் கௌசல்யாவை விமர்சிக்கின்றார்கள். இது ஆண்களின் பொது புத்தி, நான் உட்பட அனைவருமே அப்படித்தான் இருக்கின்றார்கள் என்று அவர் கூறியிருக்கின்றார். இது தவிர மேலும் பல செய்திகள் இருக்கின்றது. அதனை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம்.
Of uh, high um, uh, community that uh, my time has been not allocated. Only thing is uh, uh, I am representing a minority com- uh, community which is uh, from Jaffna. Uh, yesterday, uh, the, uh, uh, our honorable uh, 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 speaker has said that we will uh, create a new uh, committee for the these things. Only thing is, every day I am coming here, sitting and looking up and going back to Jaffna. Um, this should be taken as, as an immediate uh, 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 issue because uh, I have no way to talk in this uh, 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 parliament. So please uh, kindly give me a quick answer on this. We can't make a committee and we can't uh, do a roundup uh, discussion on these things because every day I am losing my privilege to speak in this um, high office.
Yes, uh, Honorable Member, the Speaker will give uh, uh, his opinion on that because it has been taken up, I was told, and uh, this will be addressed to it certainly.
வடபகுதியில் சட்டவிரோத கடல் தொழிலால் முற்றுமுழுதான அடக்குமுறைக்குள் மக்கள் நசுக்கப்படுகின்றார்கள், அவதிப்படுகின்றார்கள். புதிய அரசின் கவனத்துக்காக கொண்டு வருகின்றேன்.
இலங்கை எமது நாடு, கடலால் சூழப்பட்ட வளம் பொருந்திய நாடு. வடக்கு கிழக்கு தமிழர்களின் பூர்வீக தாயகம். எமது நாட்டிற்கு எல்லைகள் உண்டு. அடுத்த நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லைகளை தாண்டி வர முடியாது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு கடலிலே கண்காணிப்பதற்கு கடற்படை உண்டு. இங்கே வடக்கு பகுதியில் என்ன நடக்கின்றது உங்களுக்கு எல்லாம் தெரியாது. நான்கு மாவட்டங்களிலும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு லட்சக்கணக்கான மீனவர்கள் வடபகுதியில் உள்ளனர். இவர்களுடைய வாழ்வாதாரம் அழிக்கப்படுகின்றது. செய்வதறியாது மக்கள் குமுறுகின்றனர். இந்திய இழுவை படகுகள் எமது மீனவர்களின் வாழ்க்கையை சிதைக்கின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் மார்கழி, தை, மாசி மாதங்கள் இறால் சீசன் என்று சொல்லக்கூடிய தொழிலை வடக்கில் முல்லைத்தீவு, வடமராட்சி கிழக்கு மற்றும் வடமராட்சி இன்னும் சில இடங்களில் உள்ள மக்கள் மேற்கொள்வார்கள். இப்பகுதி மீனவர்களின் வருடாந்த சேமிப்பாக இந்த மூன்று மாத கால தொழிலும் அடங்கும். கடந்த சில வருடங்களாக இறால் சீசன் என்று சொல்லக்கூடிய தொழில் செய்வதற்கு இந்திய இழுவை படகுகள் முட்டுக்கட்டை போடுகின்றார்கள். முல்லைத்தீவின் கடல் கரை ஓரங்களுக்கு இந்திய இழுவை படகுகள் வருகை தந்து இழுவை மடி சட்டவிரோத தொழிலை செய்வதால் எமது மீனவர்களின் தொழில்கள் முற்றாக பாதிக்கப்பட் பாதிப்படைந்துள்ளது. கடற்படையினர் எமது நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பதை விட இந்திய ரோலர்களின் சட்டவிரோத தொழில்களுக்கு ஊக்கம் கொடுக்கின்றார்களோ என்ற சந்தேகம் எமது மீனவர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஏன் அண்மையில் மியன்மார் பகுதியிலிருந்து பழுதடைந்த படகில் வந்த அகதிகள் கூட முள்ளிவாய்க்கால் கரைக்கு வரும் வரை கடற்படைக்கு தெரியாது. இந்த நிலைமைகள் மாற வேண்டும். எமது மீனவர்கள் சுதந்திரமாக எமது கடலில் மீன் பிடிக்க வேண்டும். தங்களின் வாழ்வாதாரத்தை அவர்கள் பார்க்க வேண்டும். சட்டவிரோத தொழில்கள் யார் செய்தாலும் தடுக்கப்பட வேண்டும், தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அடுத்த நாடுகளின் படகுகள் தங்களுடைய கடலில் தொழில் செய்யட்டும். எல்லை தாண்டி எமது கடல் பரப்புக்குள் அந்நிய படகுகள் நுழை நுழைவதை கடற்படை தடுக்க வேண்டும். உங்களால் முடியாவிட்டால் எமது மீனவர்களிடம் அந்த பொறுப்பை ஒப்படையுங்கள். கலங்களையும் தாருங்கள், அவர்கள் பார்ப்பார்கள். தயவு செய்து வடபகுதி மீனவர்களை வாழ விடுங்கள். மீன்பிடி அமைச்சரின் கவனத்துக்கு கவனத்துக்கு இதை கொண்டு வருகின்றேன். புதிய அரசானது பாகுபாடு காட்டாமல் எமது மீனவ மக்களை பாதுகாக்கும் என்று நம்புகின்றோம்.